எல்லாம் வல்ல எம்பெருமான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியின் திருக்கோயிலை நோக்கி பேரானந்தத்துடன் வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் கருப்பசாமி கோவிலுடைய அருள்நிறை திருக்காட்சிகளை உலகமெங்கும் நமது யூடியூப் மூலமாக பார்த்து பிரார்த்தனை செய்து மனம் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுடைய உள்ளங்களும் நிறைவேறி உங்கள் அனைவருடைய உள்ளமும் பூரண மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மங்கள வாழ்வை விரும்பாத மனிதன் இல்லை, மகிழ்ச்சியை விரும்பாத மனிதன் இல்லை. ஆனால் வருத்தத்தை மட்டும்தான் அவனால் தாங்க முடியாது. ஏன்னா எல்லா உயிர்களுமே சந்தோஷத்தை மட்டும் எதிர்பார்த்து பிறந்ததாகவே நினைத்து கொண்டு இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்த உடனே கூட ஒரு பிள்ளை அழுதுகிட்டு பிறக்குன்னு, ஒரு பிள்ளை கம்முன்னு பிறக்கு. குழந்தை அடிக்கடி எரிச்சல் படுது. இந்த எரிச்சல்லாம் எங்கிருந்து வந்தது? ஒரு தாயினுடைய மனம் அந்த குழந்தையை சுமக்கும் பொழுது என்ன மனநிலைகள்லாம் இருந்து அவருடைய உணர்வுகளில் பதிவாகுச்சோ அது எல்லாமே அந்த குழந்தையினுடைய உணர்வுல பதிவாயிருக்கும். ஆனால் மரபணுக்கள் மூலமாக மதியுகமும் நுண்ணறிவும் வளர்ந்து கொண்டிருக்கும். அப்போ எல்லோருமே எப்பொழுதுமே வந்து என்னத்தை எதிர்பார்த்துருக்காங்கன்னா மகிழ்ச்சியை எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே மகிழ்ச்சி உடனடியாக அந்த புலகத்தில் கிடைச்சிருமா? அப்படி கிடைச்சவங்க யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. அவன் அவன் ஸ்டேஜுக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொரு இன்னல்கள் துயரங்கள் அவன் தகுதிக்கு தகுந்தாற் போல் இருக்கும். அதுதான் அந்த உலகத்தினுடைய இயற்கை. பழங்காலத்தில் மகாராஜாக்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு, அதிகமான இடையூறுகள். அவருக்கு என்ன மகாராஜா, அவருக்கு என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கதையில். ஆனால் அவங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகாராஜாக்களும் இந்த நாட்டை ஆளுகிற பொழுது நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய மனவேதனைப்பட்டிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் பல்வேறு துயரங்களை எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தோட்டி முதல் தொண்டன் வர, தோட்டி முதல் தொண்டமான் வரை கர்மாவுக்கு கட்டுப்பட்டவன் தான் மனுஷன். இந்த கர்மாங்கிற ஒரு சக்தியை மட்டும் அவனால் என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. கனவு கண்டு கர்மாவை தீர்க்க முடியாது. கர்மா கர்மான்னா அது என்னது அப்படிங்கிறத பற்றி எத்தனையோ பேர்கள் விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் புரியாதவங்களும் இருக்காங்க, புரிந்தவங்களும் இருக்காங்க. ஏன்னா மனிதனுக்கு சில விஷயம்தான் புரியும், பல விஷயம் புரியாது. ஏன் புரியாது அப்படின்னு சொன்னால், தெளிந்த தண்ணீரில் ஒரு பொருளை போட்டால் தூரம் நின்று பார்த்தனாலும் கண்டுக்கலாம். கிணத்து தண்ணி தெளிஞ்சிருக்கும், கிணத்துக்குள்ளே ஒரு சில்வர் பாத்திரம் விழுந்தால் அந்த தண்ணிக்குள்ளே தெரியும்.
அதே தண்ணி கொஞ்ச நேரம் நாலு பேர் வாளியை இறைச்சிட்டு போயிட்டோம்னா உள்ளே எடுக்கிற பாத்திரம் தெரியாது. ஏன்? முதல்ல தெரிஞ்சது இப்போ தெரியலையே. ஏன்? தண்ணி கலங்கி கிடந்துச்சு, அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள்லாம் கீழே கிடக்கிற பொருளை நமக்கு காட்டலை. அதை மாதிரி மனிதனுடைய மனசு எப்பொழுது கலங்குதோ அப்பொழுது நம்முடைய ஆழ் மனசாகிய ஆத்மா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கர்மாங்கிறது ஆன்மாவில் தான் பதிவாயிருக்கு. அதுதான் உண்மை. இந்த மனசு கலங்காமல் இருக்கணுமே, எப்படி? அது எதனால் கலங்கும்? எதிர்பார்ப்புகளால் கலங்கும். எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படிம்பா. நடக்கணும்னு நீ நினைச்சது நியாயம். பத்து நாளில் நடக்கணும்னு நினைச்சியே, அது மட்டும்தான் தப்பு. என்ன, பத்து நாளில் எனக்கு நடந்து ஆகணும்னு நினைக்கிறியே, அதுதான் தப்பு. அது எப்படி தப்பு? நான் கடவுள்கிட்ட எதிர்பார்க்கறது தானே. கடவுள்கிட்ட எதிர்பார்க்கறது தான். பகவான் தானே உன்னை இந்த மாதிரி படைச்சி நீ இவ்வளோ நாள் இதை நினச்சி வருத்தப்படணும், இவ்வளோ நாள் நினச்சி நீ அழுத்தமான வருத்தங்கள் வந்த பிறகு நீ வெற்றி அடையணுங்கிற கர்மா அங்கே தானே படைக்கப்பட்டது. அதுவரை நீ பொறுத்து தானே இருக்கணும், வேற வழி என்ன இருக்கு? புரியுதா? அப்போ அவன் மனசு எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நாளிலே நடக்கவில்லை என்பதற்கு ஒரு கலக்கம். உடனே நடக்கலை, அடுத்த விஷயத்தை என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு தவறான வழி கண்ணுக்கு தெரியும், ஆனால் அது நல்ல வழி மாதிரியே இருக்கும். அந்த வழியில் போய் ஒரு லாபத்தை அடைய நினைப்பான். பிற்காலத்தில் சட்டப்படி இடைஞ்சலாக வந்து நிற்கும். அன்னைக்கு ஒரு கலக்கம், அன்னைக்கு ஒரு கலக்கம் வந்துடும். ஒருத்தர் மேலே ஆசை வச்சிருப்பான். ஆசை வைத்தது நியாயம், ஆசை வைக்கப்பட்ட பொருள் வந்து நியாயமானது தானா? கண்ணாடி பீரோவில் பலகாரம் இருக்குது, பலகாரத்தை திங்கணும்னு நினச்சது ஒன்று அளவுக்கு அது ஆசை தான். அந்த ஆசை நியாயம்தான். காசு இருந்தால் அது கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் முதலாளிகிட்ட கொடுத்து நீ வாங்கிட்டு போயிடலாம். அவர் நாங்கள் இதை கொடுக்கறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் பொருள் கண்ணாடி பீரோவில் பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தவன் அந்த இடத்த விட்டு போக மாட்டேங்கான். திங்கணும்னு பாடா படுதான் மனசார. பணம் கொடுத்து வாங்கிடலாம்னு துடியா துடிக்கான், விலைக்கு இல்லைன்னு சொல்லிட்டான். அப்பொழுதுதான் ஒரு தப்பு நடக்கும். அந்த ஆசையை அடக்காட்ட கண்ணாடி பீரோவில் உடைக்கணும், பாத்திரத்தை எடுக்கணும். அப்போ சட்டப்படி குற்றவாளி ஆயிடுவான். அப்போ இந்த ஆசை அதுக்கு காரணமாயிடுது இல்லையா? இந்த பிறவியில் இந்த ஆசை நமக்கு எதுக்கு? நம்ம இதை கொஞ்சம் தடை போட்டுக்கிடுவோமேனு யார் நினைச்சா? நினைக்கல, நிறைவேற்றியே ஆகணும். அதே மாதிரி தான் பொம்பளை ஒருத்தியை காதலிப்பான், அவ தான் வேணும்மா. அவளோட இந்த உலகம் முடிஞ்சு போச்சான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டான்.
அவளோடு அந்த உலகம் முடிஞ்சு போச்சா? இல்லை, இன்னும் எத்தனையோ மக்களை பகவான் படைச்சு விட்டுருக்கான். அவ தான் வேணுமா வேண்டாம்னு சொன்னால் அப்பன் எதிரி ஆயிடுவான். காதலிக்கிறவனுக்கு இந்த பொண்ணு வேண்டாண்டான்னு சொன்னால் தகப்பன் எதிரி ஆயிடுவான். அம்மா சொன்னால் பொம்பளை தானே நினச்சி கழுத்தை நெரிக்கிறதுக்கு வருவான். அது என்ன நெரிப்புன்னு கேட்டால் அதான் காதல் நெரிப்பு. புரியுதா? இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? லவ் பண்ணுறதால வருது. அது எங்கேருந்து வருது? மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசையினால தான் வருது. கொஞ்ச நேரம் சிந்திச்சா போதும். யாரை கட்டினாலும் ஒரு நல்ல மனைவி வரணும். அந்த மனைவியை வச்சு இந்த உலகத்தை நல்லா ஆண்டுக்கணும். இந்த உலக வாழ்க்கையில் அவன் நம்ம அரசனாக, அவள் அரசியாக, நம்ம பிள்ளைகள் நமக்கு மக்களாக இருந்து ஆட்சி செய்தாலே போதுங்கிற நல்ல உணர்ச்சிக்கு வந்துட்டோம்னா காதலை கைவிட்டுருவான். அவ அவங்க அப்பா அம்மையை மீறி வரணும், இவன் இவங்க பெற்றோர்களை மீறி போகணும். இந்த ரெண்டுக்கும் இடையில வாழ்க்கை போராட்டம், ரெண்டு குடும்பத்துக்குரியவங்களும் சாபமிடுதல், இந்த சாபத்தால் இவங்க வாழ்க்கையே வேதனைப்படுதல், இப்படிப்பட்ட பற்பல விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்கு. அப்போ அங்கேயும் அந்த மாட்டுதல் எங்கேருந்து வந்துச்சு? கர்மா மூலமாக வந்து ஆசை தான். அறிவினால் அடக்கலாம், தீர்க்கலாம். இதை விட்டால் வேற வழியே இல்லை. நீ முட்டாள்தனமாக எடுத்துக்கிட்ட ஒரு முடிவு தான் அவனை தவறான பாதைக்கு போக வச்சுது. அப்போ இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்து பொருளாசை, பணம் வேணும். உழைக்காம பணம் வாங்குறது எப்படி? ஒன்று அறிவால் உழைக்கணும், அப்படி இல்லைன்னா மனசால் உழைக்கணும், அப்படின்னா உடம்பால் உழைக்கணும். இந்த மூணை வச்சு தான் இந்த உலகத்தில் பணம் சம்பாத்தியம் பண்ண முடியும். இந்த மூணுமே இல்லாமல் எப்படி உழைக்கலாம்? அடுத்தவன் உழைப்பை பிடுங்கி திங்கலாம். பணம் வேணுங்கிறதுக்கு பிரத்தியாருடைய உழைப்பை பிடுங்கி திங்கலாம். இன்னொருத்தனோட மிரட்டி அவன் சொத்தை அவனுக்கு கொடுக்காம அபகரித்து வாழலாம். இப்படிப்பட்ட அதர்ம செயல்களெல்லாம் தோணும். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இதுவும் ஒரு ஆசையிலேருந்து வந்தது தான். பொருளாசை. மண்ணாசைக்கு சொத்து, பொருளாசைக்கு பணம், பெண்ணாசைக்கு காதல். மூன்று விதமான ஆசைகள்லையும் மனிதன் கடந்து சுழண்டுக்கிட்டு இருக்கான். அபிராமப்பட்டர் சொல்வார், ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில் அல்லல் பட இருந்தேனை. அருமையான வார்த்தை. ஆசைங்கிற கடல்ல போய் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை. அந்தகம்னா ஏமன்.
அந்தகன்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன பேருனா குருடம்னு அர்த்தம். யமனுக்கு வந்து கண்ணும் தெரியாது, முகக்கண் தெரியும், அகக்கண் தெரியாது, கருத்துக்கண் கிடையாது. ஏன்? அவன் ஆள் பார்த்து உயிர் எடுக்கணும்னு நினைச்சோம்னா வேண்டாதவன் அப்புறம் கொன்று போடுவான், வேண்டாதவனெல்லாம் சோழியை முடிச்சிருவான். அப்போ இவனுக்கு ஆள் தெரியக்கூடாது, ஆத்மா மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு நினச்சி அவனை ஆண்டவன் அணைஞ்சர் அந்தகனாகிட்டார். உனக்கு உடல் தெரியாது, ஆத்மா மட்டும் தான் தெரியும். எந்த ஆத்மா இவ்வளோ நாள் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கணும்னு இருக்கோ அந்த விதி முடிகின்ற பொழுது உனக்கு நான் அறிவிப்பேன். அந்த அறிவிப்பில் நீ கொண்டு போய் அந்த உடலை அழிச்சிட்டு அந்த ஆத்மாவை நீ எடுத்து இங்கே கொண்டு வந்துரு அப்படி என்ற வரத்தை பெற்றவன் தான் அந்தகன். அது அபிராமிபட்டர் சொன்னார், ஆசை கடலிலே அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை. எவனுக்கு ஏது இறக்கம்? இறக்கப்பட்ட அந்தகன், அருளற்ற அந்தகன். அருளுடையவன் இறக்கமுடையவனா இருப்பான், அருளுள்ளவன் அன்புடையவனா இருப்பான், அருளுடையவன் நல்ல தன்மையுடையவனா இருப்பான், பண்புடையவனா இருப்பான். அருள் இல்லாதவன் எப்படி இருப்பான்? சுயநலமிக்கவனா இருப்பான். தன் வாழ்வுக்காக யார் அழிஞ்சாலும் பரவாயில்லை என்ற அரக்க குணம் படைத்தவனாக இருப்பான். அவன் தான் யமன். அதனால தான் சொன்னார், ஆசை கடல்ல அகப்பட்டவனுக்கு அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில். பாச கயிறு அவன்கிட்ட எங்க இருக்கு? ஆத்மாவை இழுக்கிறதுக்கு ஒரு கயிறை வீசுவான் யமன். அந்த கயிறுக்கும் அந்த ஆத்மாவுக்கு தான் பாசம். உடலுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் பாசம் என்ன செய்யும்? அழிஞ்சு போயிடும். அதனால் அதுக்கு பாச கயிறுன்னு பேர் வச்சார். அந்த கயிற்றுல கட்டியாச்சுன்னா ரெண்டாம் தரம் ஆன்மா தன்னை மீறி என்ன செய்ய முடியாது, வெளியே போக முடியாது. யமன் இழுக்கிற பாதைக்கு தான் போக முடியும். அதனால தான் சொன்னார், ஆசை கடல்ல அகப்பட்ட அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில் அல்லல் பட இருந்தே என்னை உன் நேச கரம் பற்றி இழுத்து உன் நெஞ்சுக்குள் வைத்தாயே தாயே அபிராமின்னு கேட்டார். என்னை வந்து ஓம் பக்கத்துல பக்தியை வர வச்சு எங்கேயோ போய் மாட்டிக்கிட வேண்டிய என்ன உன் அருள் பாதையில கொண்டு வந்து வச்சு ஆனந்தமாக ஆட்சி செய்தாயே அபிராமி அப்படின்னு அபிராமப்பட்டர் தாயை பற்றி பேசினார். அந்த ஒவ்வொரு பாடல்களையும் நீ கேட்டாலே மனிதனுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மனிதன் எப்பொழுதுமே போராடுகிற குணம். முதல்ல அப்பங்கிட்ட போராடுவான். ஐநூறுரூவா கேட்டான் தரல, அப்பா அங்கிட்டு போனோன்னே எடுக்கிறதுக்குரிய மகனும் இருக்கான், தரல இவங்கிட்ட என்ன பேசுறதுன்னு நினச்சிருக்கிறவனும் இருக்கான், இல்லை எங்கேயாவது வேலை பார்த்து ஒரு ஐநூறுரூவாய் வாங்கிட்டு ஓடி போயிடுவோம்னு நினைக்கிறவனும் இருக்கான். எல்லா கேரக்டர் உள்ளவனும் இந்த உலகத்தில் பிறந்துட்டான். எல்லா மனம் படைத்தவனுமே இருக்கான்.
அதே தகப்பன் அந்த ஐநூறுரூவாயை கொடுத்துருந்தா அந்த மகன் என்ன செய்வான் அப்படிங்கிறத வந்து உணர்ந்திருந்தாம்னா அதை கொடுப்பான். ஆனால் கொடுத்தா இவன் தவறான வழிக்கு என்னைக்கும் பணம் கேட்பான்னு தெரிந்தா அந்த பணத்தை அவன் கொடுக்க மாட்டான். அப்போ இதை பிள்ளைகள் பக்குவப்படணுமா பெற்றவன் பக்குவப்படணுமான்னு கேட்டால் ரெண்டு பேருமே பக்குவப்படணும். மகனை சரியாக வளர்த்துருக்கோம்னு தெரிஞ்சால் ஐநூறுரூவாயை தாராளமாக கொடுக்கலாம். நம்ம மகன் நம்மகிட்டயே பொய் சொல்லுதாம்னு தெரிஞ்சால் நூறுரூவா கூட கொடுக்காம இருக்கிறது ஒன்றும் குற்றம் கிடையாது. அதான் உண்மை. அப்போ வளர்ந்த முறை, வளர்க்கும் முறை, இதெல்லாம் மன தத்துவமான விஷயங்கள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அந்த மண்ணில் பிறக்கையிலே. யேசுதாஸ் ஐயா பாடியது, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் என் பிள்ளைக்கு அப்படி எதுவும் சொல்லிக் கொடுக்கலையே. ஒரு தாய் கேட்கா, டேய் தவறு செய்டா அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்கலையே, அவன்கிட்டலாம் மோதுடா அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்கலையே. ஒரு தாய் கேட்கா, என் மகன் இதை செய்கிறானே, அப்போ நான் வளர்த்தது சரியில்லை நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கவிஞன்ட்ட போராடுவான். உண்மை என்ன தெரியுமா? குழந்தை வயிற்றுல இருக்கும்போது தாய் யாரை எதிரின்னு நினைத்தாலோ அது மறைமுகமாக அந்த பிள்ளையினுடைய உயிரணுக்களில் போய் பதிவாகும். யாரை கடவுள்னு நினைச்சு கும்பிட்டாலோ அந்த குழந்தையினுடைய உணர்வு அது கடவுளாக நினைச்சுக்கிட்டு இருக்கும். சிருஷ்டி ரகசியம். எந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மனம் இருக்கிறதோ அந்த மனதை அந்த குழந்தையுடைய கருத்திலும் பதிவாகி இருக்கும். அப்போ வளர்த்தது யாரு? அது நல்லவராவதும் தீயவராவதும் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது அன்னை வளர்ப்பதிலே. இதுதான் உண்மை. நினைவு, அறிவு, உணர்வு இவைகளெல்லாம் ஒரு மாபெரும் பதிவு. அதுதான் கர்ப்பஸ்திரீகள் ஆறு மாதத்துக்கு குழந்தை வளர்ந்துருச்சுன்னா ஆறு மாதத்துக்கு பிறகு மௌனமாக இருந்து பழகணும், தெய்வீக நூலை எடுத்து படிக்கணும், ஆன்மீக சொற்பொழிவு கேட்கணும், ஆண்டவனை பற்றி பக்தி வரணும், தெய்வ கீதங்களை போய் பாடணும், நெய் விளக்கு ஏற்றி கும்பிடணும். ஏன் நெய் விளக்கு? நெய்யிலிருந்து வருகின்ற ஒளியினுடைய ஊடுருவுதல் மனிதனுடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய நிறம் வண்ணத்தை கூட்டுகின்ற ஆற்றல் நெய் விளக்குக்கு இருக்கு. அதனால தான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது நெய் விளக்கு ஏற்றி கும்பிட சொல்லுவாங்க.
இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் பகவான் நமக்கு கொடுத்துருக்கான். எல்லாமே கணியன் பூங்குன்றனார் சொன்னது மாதிரி நன்றும் தீதும் பிறர் தார வருவதில்லை. நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் நமக்கு கொடுக்கறதே இல்லை. எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம நினைச்சது அதன்படி நடந்துக்கிட்டது, அதில் நினைவு வேற, செயல் வேற, உள்ள வேற, உருவம் வேற, உடல் வேற, உணர்வு வேற, அப்படின்னு படிப்படியாக நம்மளை பங்கு வச்சுக்கிட்டது எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்கு. இவைகளெல்லாம் மாற்றி அமைக்கிற ஒரே ஒரு ஆற்றல் ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஆன்மீகம் மட்டும்தான் நம்மளை ஒருநிலைப்படுத்தும். எப்படி? தவம். நம்ம மனசை பகவானை நினைச்சு நீ தியானம் விடாம உடல் உட்கார்ந்துருக்கும், உள்ளம் ஊர் சுத்தும். தியானத்தில் இருக்கும் பொழுது உடல் உட்கார்ந்துருக்கும், உள்ள என்ன செய்யும்? ஊர் சுத்தும். அங்கே போனேன், இங்கே போனேன், அப்படி போனேன், இப்படி போனேன், இப்படி போனேன். அப்புறம் உடல் உட்கார்ந்துருக்கு. எத்தனை நாள் நீ உட்கார்ந்தியோ அப்படி மொத்தமாக அது ஊரெல்லாம் சுற்றி இந்த மனசு கடைசியில் ஒரு நிலைக்கு வந்து சேரும். அப்படி ஒரு நிலைக்கு வரும்பொழுது ஒரு நாள் முப்பது நிமிடம் இருந்து இருபத்தி ஏழு நிமிடங்கள் ஊர் சுற்றி இருக்கும் மனசு. மூணு நிமிஷம் மட்டும்தான் உன் மனசு ஒரு இடத்துல இருந்திருக்கும். இன்னொரு நாள் முப்பது நிமிடம் இருக்கிற பொழுது இருபத்தைந்து நிமிடங்கள் ஊர் சுற்றி இருக்கும், ஐந்து நிமிடம் உன் மனசு ஒரு இடத்துல இருந்திருக்கும். இப்படி படிப்படியா படிப்படியா நீ தியானம் இருந்து பழகுனா உன்னுடைய உள்ளம் ஊர் சுத்துறதை விட்டுட்டு ஒருநிலைப்பட்ட மனதுக்கு வரும். ஒருநிலைப்பட்ட மனதுக்கு வரும் பொழுது உன் ஆன்மா எந்த நோக்கத்தில் இந்த உலகத்தில் பிறப்பிக்கப்பட்டதோ, எந்த கர்மாவின் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டதோ அது நிறைவேறுவதற்கு அந்த தியானமும் அந்த தவமும் உனக்கு கை கொடுக்கும். அதுவரை அது கை கொடுக்காம போனதுக்கு காரணம் எண்ணில்லாத ஆசை, எண்ணில்லாத சிந்தனை, எண்ணில்லாத உலகம் சுற்றும் தன்மை. இதுதான் காரணம். இதையெல்லாம் விட்டுட்டு ஒருநிலைப்பட்ட மனதோடு உட்காரணும். ஏன் இப்போ நான் பேசுகிறத உலகம் முழுக்க கேட்குறாங்க. ஆன்மீகத்தை பேசும்பொழுது மக்களை பற்றியும் பேசுகிறோம், சமுதாயத்தை பற்றியும் நம்ம பேசுகிறோம். சமுதாயத்தை ஆன்மீகத்துக்கு கொண்டு வரதுக்காகத்தான் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றி நம்ம பேசுகிறோம். எல்லாருமே இந்த சொற்பொழிவை கேட்குற எல்லா மக்களுமே ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒதுக்குங்க. தியானத்துக்கு ஒரு சுருக்கமான வழி, முப்பது நிமிடம் ஒதுக்குங்க. உங்களை நீங்களே வாழ வைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அந்த முப்பது நிமிடமும் பத்து மணிக்கு நீங்கள் தூங்க போறீங்கன்னு சொன்னால் ஒம்போதரை மணிக்கு நீங்கள் உட்காருங்க. கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்துக்கு முன்னால் உட்காருங்க. காலையில இருந்து இப்போ உட்கார்ந்த நேரம் வர வாழ்க்கையில் என்னமெல்லாம் நடந்ததுங்கிறதெல்லாம் நினச்சி பாருங்க.
நீங்க என்னமெல்லாம் பேசுனீங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பாருங்க. என்னமெல்லாம் உங்க உள்ளத்துல நினைவாக வந்தது, நினைத்தீர்கள் என்பதையெல்லாம் உணர்ந்து பாருங்க. இதுல நல்லவைகளா நினைத்ததும், நல்லவைகளா உணர்ந்ததும், நல்லவைகளா பேசியதும், நல்லவைகளாய் நடந்ததை எல்லாம் உங்க மனத்துல சேகரிப்பா வைங்க. அதுக்கு பகவானுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்களும் நன்றியும் சொல்லுங்க. உங்கள் மனதுக்கு பிடிக்காத மனிதனை சந்தித்ததோ, பிடிக்காத செயல் நடந்ததோ, பிடிக்காத நினைவு உங்களுக்கு தோன்றியதோ, பிடிக்காத உணர்வுகள் தோன்றியதோ, இவைகளெல்லாம் தேடி எடுத்து பகவான் முன்னால ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு, இதையெல்லாம் உன் பாதத்தில் வச்சுட்டேன், இனிமேல் என்ன இது தொடக்கூடாது, இந்த தீயவைகளை எல்லாம் உன் பாதத்தில் வைத்தேன், இனிமேல் இந்த தீயவைகள் என்னை தொடக்கூடாதுப்பா, இதெல்லாம் என் உள்ளத்துல தோன்றியதுக்கும் என்னை தொட்டதுக்கும் என்னிடம் நடந்ததுக்கும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிடங்கள் உட்கார்ந்து பதினைந்து நிமிடங்களை சிந்தித்து உங்களை நீங்களே சுத்தகரித்து பாருங்கள். தன் உணர்வோட நீங்க சுத்த மனுஷனாயிருவீங்க. உங்க உள்ளமெல்லாம் பெரிய அழுத்தத்திலிருந்து விடுதலை ஆயிருவீங்க. நீங்க நினைத்தவுடன் ஆண்டவனுடைய அருள் சக்தியால உங்க எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய பாக்கியம் உடனடியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். திருமூலர் சொல்வார், ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, கடைசியில் வரும் புந்தியில் வைத்தடி கடலடி போற்றினேன். புந்தினா என்னது? புத்தி. அருமையா சொன்னார் விநாயகா, எல்லாரும் உனக்கு அவலும் பொரியும் வச்சு கும்பிட்டாங்க, கொழுக்கட்டையும் அரிசி மாவும் மஞ்சள் பொடியும் வச்சு கும்பிட்டாங்க, எல்லாரும் அவரவர் இஷ்டப்படி என்னத்தெல்லாம வச்சு கும்பிட்டான். எனக்கு அதெல்லாம் வச்சு கும்பிட்றதுக்கு விருப்பம் எனக்கு விருப்பம் இல்லை. நான் உனக்குன்னு தரதுக்கு ஒன்று வச்சிருக்கிறேன் ஐயா, அதை தந்துடுறேன், ஆனால் நீ எனக்கு ஒன்று தரணும். அப்படி ஒரு நம்ம ரெண்டுக்குள்ள ஒரு பேரம் பேசிக்கிடுவோம். அப்படி இருந்தால் நான் ரொம்ப நல்லவனாயிருவேன். அது என்னது தெரியுமான்னு கேட்டார் விநாயகர்கிட்ட. உடனே அருமையாக சொன்னார், என்கிட்ட நிறைய முட்டாள்தனம் இருக்கு, அதையெல்லாம் உனக்கு காணிக்கையா உன் காலடியில் போட்டுட்டேன், நீ எனக்கு நல்ல புத்தியும் அறிவையும் கொடுத்துருப்பா அப்படின்னு வரத்தை வாங்கிக்கிட்டார் திருமூலர். அதான் புந்தியில் வைத்தடி கழலடி போற்றினேன். என் முட்டாள்தனம், அறியாமை, என் பாவம், என் கஷ்டம், என் துயரம் எல்லாத்தையும் உனக்கு காணிக்கையா போட்டுட்டேன். ஆனால் எனக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல அறிவையும் நல்ல புத்தியும் நீ எனக்கு பரிசாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டார். அவர் தான் அந்த உலகத்துக்கே ஞானத்தை பற்றி எழுதினார் திருமூலர்.
புரியுதா? பகவான்கிட்ட முத காணிக்க அதான் பலிபீடம் அப்படின்னு வச்சிருப்பாங்க ஒவ்வொரு சாமிக்கு முன்னாலே. அதை தொட்டு கும்பிடணும். ஏன் கும்பிடணும்? நம்முடைய துயர உணர்வுகளை அதில் செலுத்தினேன், என் மனவேதனையை அதில் செலுத்திட்டேன், என் கஷ்டத்தை அதில் செலுத்திட்டேன், என் முட்டாள்தனத்தை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய தவறான போக்குகளை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், எல்லாம் உன்கிட்ட விட்டுட்டேன். இனிமே நீ தான் என் இதயத்துக்குள்ள வந்து இருக்கணும். உன்னை இருப்பதற்காக, உன்னை வைப்பதற்காக என் மனசை சுத்தமாக்கிட்டேன் ஐயா, மாசில்லாத கோயிலாக்கிட்டேன். அதனால இனிமே நீ என்னை வழி நடத்து, உனக்கு முன்னே நான் இருந்து ஆனந்தமாக வாழுகிறேன் என்று சொல்லி நம்மளை நம்ம திருத்திக்கிட்டோம்னா ஆன்மீகம் அதுதானே ஆன்மீகம். இதுதான் விஷயம். அதனால முதல்ல எல்லாரும் மனதை திருத்தி மாசில்லாத மனமாக்கு ஈசன் அங்கே தானே குடியேறுவான். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க என்று வாழ்த்துவோம்.